Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Bus Travel தான். நான் இங்கே இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு மாதவரம் பஸ் டிப்போவில் தான் இருக்கேன். இங்கேருந்து டுவர்ட்ஸ் தாம்பரம் தான் இன்றைக்கி Travel பண்ண போகிறேன். 121F தாம்பரத்துலேருந்து இங்கே வர்றது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான விஷயந்தான். நீங்கள் ஃபஸ்ட்டு கோயம்பேடு வருவீங்க, அப்புறம் அங்கேருந்து மூலக்கடைக்கு வருவீங்க, மூலக்கடையிலேருந்து இந்த ஓல்டு மாதவரம் பஸ் டிப்போக்கு வருவீங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வராமல் ஒரே பஸ்ஸு 121F இங்கேருந்து தாம்பரம் வரைக்கும் போகுதுங்க. இப்போ அந்த பஸ்ஸில் தான் Travel பண்ண போகிறேன். வாங்க, இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
121F இங்கேருந்து தாம்பரம். இப்போ வாங்க பஸ் ஏறுவோம், இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். இந்த பஸ் டிப்போலேருந்து பஸ் இப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. பஸ் டிப்போலேருந்து வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே குற்றவியல் நீதிமன்றம் ரொம்பவே சின்னதாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. அதை தாண்டின உடனே உங்களுக்கு old Madhavaram bus stop cross பண்ணி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறதா இந்த தபால் பெட்டி பஸ் ஸ்டாப். இந்த தபால் பெட்டிலையும் ஆள் இறங்க வேண்டிய இல்லைங்க. இந்த ரூட்டு ரொம்பவே பெரிய ரூட்டுன்றதுனால நான் முடிஞ்ச அளவு ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு என்னென்ன பஸ் ஸ்டாப் வருன்றதை மென்ஷன் பண்ணிடுறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த மூலக்கடை ஜங்ஷனு. பஸ்ஸு you turn போட்ட உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தெரியறதாங்க திருவிக்கா நகர், பெரம்பூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது மூலக்கடை பஸ் ஸ்டாப்புங்க. மூலக்கடை பஸ் ஸ்டாப்ல இருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Madhavaram bus depot bus stop. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Saint Annie primary school and Saint Annie arts and science college. இதெல்லாமே தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். ஒரு ஆஃப்டர்நூன்றதுனால அதிகமான மக்கள் கூட்டம் இல்லை. அடுத்ததாக பஸ்ஸு இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிற்கிறது தாங்க மாதவரம் பஸ் டிப்போ. இங்கே இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் ஆந்திரா மாதவரம் பஸ் டிப்போ. அடுத்ததாக உங்களுக்கு பிரிட்ஜு முன்னாடியே லெஃப்ட்டு கட்டாகி தாங்க போயிட்டுருக்கு. இங்கேருந்து 11 கிலோமீட்டர்ஸ் தான் கோயம்பேடு. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் தாங்க நடந்துகிட்ருக்கு. 2026 மேக்ஸிமம் மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிட்டா ஈஸியாக உங்களுக்கு மாதவரம் to மீனம்பாக்கம் ஆகட்டும் தாம்பரம் எல்லாமே வர்றதுக்கு ஈஸியாகவே இருக்குங்க. அடுத்ததாக பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறதாங்க திருவிக்கா நகர், கொளத்தூர், பெரம்பூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிறது ரெட்டேரி பஸ் ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக உங்களுக்கு பஸ் இப்போ நிற்க போகிறதாங்க அம்பேத்கர் நகர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது செந்தில் நகர் பஸ் ஸ்டாப். செந்தில் நகருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க டிபி எஸ்டேட் பஸ் ஸ்டாப். இந்த கொரட்டூர் வடக்கு கிராஸ் பண்ணி வரும்போது நம்மளுக்கு அடுத்ததாக பிரிட்ஜு வருங்க. பிரிட்ஜு மேலே இந்த பஸ்ஸு போகாது. பிரிட்ஜுக்கு கீழே உங்களுக்கு வர்றது தான் வீல்ஸ் இந்தியா பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் பாடி சரவணா ஸ்டோர்ஸ் எல்லாமே போனோன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். இந்த பஸ் ஸ்டாப் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் அண்ணா நகர் வெஸ்ட் டிப்போங்க.
மாதவரம்லேருந்து கோயம்பேடு வர்றதுக்கு உங்களுக்கு நீங்கள் பஸ் டிப்போ வெளியே நின்னாலே உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் வருங்க. 121C, 121M எல்லாமே.
இப்போ அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது Anna Nagar west bus depot bus ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு மவுண்ட் ரோடுக்கு ஷேர் ஆட்டோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அண்ணா நகர் வெஸ்ட் டிப்போக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதான் திருமங்கலம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் திருமங்கலம் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு முகப்பேர் ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, வாவின், அம்பத்தூர் ஓட்டி போகிறவங்கெல்லாம் போகலாங்க.
இந்த பிரிட்ஜு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் விஆர் மால் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் விஆர் மால்.
இந்த மாதவரம் பஸ் டிப்போலேருந்து உங்களுக்கு கிளாம்பாக்கத்துக்கும் பஸ் அவைலபிளாக இருக்குது. பட் ஆனால் ரொம்பவே ரேர் தாங்க. அடுத்ததாக கோயம்பேடு தாண்டி இப்போது நீங்கள் பார்க்கறது தான் கேப்டன் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாப். இங்கே ஆள் இறங்க வேண்டிய இல்லைங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கறது இப்போது கோயம்பேடு தாங்க.
மாதவரத்துலேருந்து கோயம்பேடு வர்றதுக்கு 45 மினிட்ஸ்.
மாதவரத்துலேருந்து இந்த கோயம்பேடு வர்றதுக்கு 45 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இந்த கோயம்பேடுலேருந்தும் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வாங்க எவ்வளோ நேரத்தில் தாம்பரம் ரீச் பண்ணலான்றதை அப்படி இந்த ட்ராவல் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதவரம்லேருந்து தாம்பரம் ஒரே பஸ்ஸில் போகிறதுக்கு இது ஒரு நல்ல வழிங்க. ஆக்சுவலாக கோயம்பேடு வரைக்கும் உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கோயம்பேடு வந்துட்டு கூட சீக்கிரமாக ரீச் பண்ணோன்னா அடுத்து தாம்பரம் பஸ்ஸை பிடிக்கலாம். பட் இந்த பஸ்ஸு உங்களுக்கு 39 ருபீஸில் ஈஸியாக சீக்கிரமாக தாம்பரம் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழி தாங்க.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது திருநகர் பஸ் ஸ்டாப்புங்க. திருநகருக்கு அடுத்ததாக இப்போது வடபழனி தாங்க நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் கோடம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழி. பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றதாங்க வடபழனி பஸ் ஸ்டாப். வடபழனிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க இந்த அசோக் பில்லர். சிக்னல் கிராஸ் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த அசோக் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. அசோக் நகர்லேருந்து ரைட்டு கட் பண்ணி தென் லெஃப்ட்டு கட் பண்ணால் உங்களுக்கு வர்றது தான் இந்த காசி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. காசி தியேட்டருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஈக்காட்டு தாங்கல் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து ஒரு 300 மீட்டர்ஸில் இருக்கிறதாங்க ஈக்காட்டு தாங்கல் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். அதை தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் Olympia IT park bus stop. அதை தாண்டின உடனே உங்களுக்கு வர்ற லெஃப்ட் தாங்க சிட்கோ தொழிற்பேட்டை கிண்டி பஸ் ஸ்டாப்க்கு போகிறவங்கெல்லாம் போகலாம். அடுத்து இந்த கத்திப்பாரா பிரிட்ஜை நம்ம கிராஸ் பண்ண உடனே
ஓகே வியூவர்ஸ், 45 மினிட்ஸில் கோயம்பேடு இருந்தோம். இப்போது பார்த்தீங்கன்னா 3:15 நம்ம ஆலந்தூர் வந்திருக்கோம். இன்னும் அடுத்து தாம்பரம் எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோன்றதை அப்படியே ட்ராவல்லே பார்க்கலாம்.
இப்போது பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க வந்தது. இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஆசர்கானா பஸ் ஸ்டாப். இதுதான் Alandur metro railway station bus ஸ்டாப்பும் கூட. ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறதாங்க Pallavaram bus stop. Pallavaram bus stop நீங்கள் தாண்டின உடனே உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு ஒன்று வருங்க. அந்த பிரிட்ஜு மேலே ஏறி நீங்கள் லெஃப்டில் போனீங்கன்னா வர்றது தான் பள்ளிக்கரணை. ஜஸ்ட்டு 9 கிலோமீட்டர்ஸில் போயிடலாம். இங்கேருந்து பெருங்களத்தூர் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸுங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் Chromepet Saravana stores bus stop. Saravana ஸ்டோர்ஸ்க்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப். இதுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது குரோம்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப்புங்க. அங்கே ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறது தான் மெப்ஸ் பஸ் ஸ்டாப், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டேன். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஹவர் ஆயிடுச்சுங்க. ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.